Welcome to my dream home construction. இனி நான் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதையும் சொல்கிறேன்னா உங்களுக்கு பிடிச்ச வீடு, உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில், உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் ஒரு மனசுக்கு திருப்தியாக அமையிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேப்பம்பட்டில் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக பண்ணி தரலாம். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட நேட்டிவ் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். நம்மளோட பூர்வீகமான சொந்த ஊர்லேயே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகிறதும் பத்து இடம் பார்த்து செட் ஆகிறதும் அது நம்ம கையில் இல்லை, காடோட பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணியில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஸ்டாட்டிஸ்ஃபைடுன்ற பட்சத்தில் வீட்டில் பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான east facing two B H K நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லேண்ட்லேருந்து பை பண்ணி அவருக்கு பிடிச்ச மாதிரி பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து கிச்சன் சைஸ்லேருந்து எல்லாமே அவரோட நம் அவரோட விருப்பப்படி நம்ம கட்டி கொடுத்த வீடு தான் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Sriram engineering college, Bajrang engineering college, இந்த கார்மல் பப்ளிக் ஸ்கூல், இது எல்லா சர்க்கிளையுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். கார்மல் பப்ளிக் ஸ்கூல், இந்த சாப்பாட்டு எல்லா சர்க்கிளையும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நம்மக்கிட்ட நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ ரெடியாக இருக்க வீட்டுக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெடியாக இருக்க வீடு இப்போ நீங்கள் நேரில் பார்க்க வரீங்க. இப்போ ரெடியாக இருக்க வீடு வந்து சில பேருக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும், என்னென்ன யூஸ் பண்ணி மெட்டீரியல் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்காங்க, செங்கல் யூஸ் பண்ணாங்களா இல்லை ஆலோ பிரிக்ஸ் யூஸ் பண்ணாங்களான்ட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவங்களோட டவுட்டெல்லாம் கேட்டுட்ருக்காங்க. இப்போ லேண்ட்லேருந்து போகிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு வேறு செஞ்சு சம்பாதிச்ச காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெட்ரூம் சைஸ்லேருந்து ஹால் சைஸ்லேருந்து எல்லாமே உங்களோட விருப்பப்படி நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்குழி எத்தனை அடி எடுக்கிறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், ராடு எல்லாமே என்ன யூஸ் பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து உங்களோட சொந்த வீட்டை எந்த ஒரு மனசு குறை இல்லாமல் நீங்கள் திருப்தியாக பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. வேக்கண்ட் லேண்டும் நம்மக்கிட்ட நிறைய லேண்டுங்க வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் உங்களோட விருப்பப்படி கன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் லேக்ஸ்லேருந்து எயிட்டி லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான வீடுங்களுமே ரெடி டு மூவ்லையும் சரி, அண்டர் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லையும் சரி நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த அப்டேட் உங்களுக்கு தேவைப்படணும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக வேணும், ரயில்வே ஸ்டேஷனும் ரொம்ப பக்கமாக வேணும். அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டுக்கு நெக்ஸ்ட்டு சேவப்பட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஈஸ்ட் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி, எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி வரும். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.